உங்களுக்கே தெரியும், இப்போது ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, யூடியூப் கலாச்சாரம். அதிலே மிகவும் பிரபல்யமான இருவர் வடக்கு கிழக்கு வடக்கிலே இருக்கிறார்கள். ஒருவர் தான் எஸ் கே கிருஷ்ணா. அவர் யாரென்றால் எங்களுடைய என்பிபி ஆண்டினால் யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய தேசிய தினத்தை கொண்டாடுவதாக கொண்டாடுவதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த எஸ் கே கிருஷ்ணா. அவர் இரவு வேளைகளிலே பெண்களுடைய வீடுகளிலே போய் ஒரு பெண் குழந்தை மாட்டேன் மாட்டேன் வெளியே வர மாட்டேன் என்று சொன்னபோது கூட, அப்போது உங்களுக்கு காதலன் இருக்கிறார்களா, உங்களுக்கு முகத்தை காட்ட வெக்கமில்லைன்னா நீங்க ஐஸ்வர்யா ராயா என்று கேட்டு அந்த வீட்டுக்குள் அவருடைய அறைக்குள் பூந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல டிக்டாக்காக போட்டிருக்கிறார். இந்த நபர் என்பிபியினுடைய பிரச்சார பீரங்கி. அது ஒரு கேவலமான விடயம், அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இரண்டாவது தான் டி கே கார்த்திக். உங்களோட கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகின்ற வடக்கினுடைய திட்டத்தை மிகவும் பிரபல்யமாக கொண்டு செல்வது இந்த டி கே கார்த்திக். இவர் தம் சம்பந்தமான மிகப்பெரிய ஊழல்கள் வந்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய அமைச்சர் அது சம்பந்தமாக நான் எழுத்திலே தருகிறேன், நீங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வடக்கு கிழக்கு போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம், அங்கே ஏழ்மையான குடும்பங்கள் எவ்வளவு இருக்கிறது. இன்றைய தினம் முல்லை முல்லைத்தீவை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் வட்டுவாகல் பாலத்திலேயோ எத்தனையோ ஆயிரம் பெண்கள், உங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், பெண்கள் என்று எங்கள் நாங்கள் கதைக்கும் போது இந்த நாட்டிலே யார் ஞாபகம் வருகிறார்கள் என்றால் வடக்கில் கிழக்கில் பிறந்த பெண்களும் எங்கள் தேயிலை கொழுந்து பறிக்கும் எங்கள் தெய்வங்களும். நாட்டிலே இருபத்தேழு தசம் ஒன்பது வீதமான பெண்கள் சைக்காலஜிக்கல் அபியூஸ் எனப்படுகின்ற அபியூஸால அபியூஸினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதை விட இந்த பெண்களுடைய அபியூஸ் எனப்படுவது வடக்கு கிழக்கிலும் அதே நேரம் மலையகத்தில் தான் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய அமைச்சர் ஒரு தடவை சொல்லியிருந்தார், வளமையாக எங்களுடைய மலையகம், அவர் மலையகத்தை சார்ந்தவர், எங்களுடைய மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகர், மலையகம் தான் இதுவரைக்கும் போதைக்கு அடிமையான நாடாக இருந்தது, ஆனால் இப்போது யாழ்ப்பாணம் மாறி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை விட அவர் சொன்ன விடயம் எனக்கு மிகவும் கவலையானது. நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டே யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளும் என்று. இந்த கரடி என்னுடைய என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு விலங்கு. ஏனென்றால் இவர் எங்களுடைய யாழ்ப்பாண மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர், இவர் தேசிய பட்டியலிலே வந்தவர். இந்த வகையான விலங்குகள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தின் மரபையும் கலாச்சாரையும் கொச்சைப்படுத்துகின்றன. ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரைக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு அமைச்சராக டிசிசி மீட்டிங் தலைவராக விட்டிருக்கிறார் என்பதுதான் கேவலம். அது சம்பந்தமாக வேறு விடயங்கள் இருக்கிற சொல்கிறேன். முதலாவது சிந்துஜா வழக்கு. சிந்துஜா எனப்படுகின்ற பெண்மணி மன்னாரிலே தான் தந்த பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது வைத்தியசாலையிலே வைத்தியர்களுடைய புறக்கணிப்பால் பால் கொடுத்தபடி ரத்தத்தில் விழுந்து செத்தவள். அவளை பார்க்க போன எனக்குத்தான் ஐந்து நாட்கள் சிறை இருக்கிறது. ஆனால் அந்த சிந்துஜாவுக்கான நீதி இதுவரை கொடுக்கவில்லை. இரண்டாவது பெண்கள் குழந்தைகளை பற்றி கதைக்கிறோம். வைஷாலினி எனப்படுகின்ற பெண் தப்பறதையா வைஷாலி எனப்படுகின்ற பெண்ணினுடைய கையை இவ்வளவோடு வெட்டி இருக்கிறோம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவளுக்குரிய மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்க்கு இன்று வரைக்கும் அந்த வழக்குகள் ஈடுபடவும் இல்லை, சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் தாண்டி படிக்கவில்லை. அதை விட எத்தனையோ சிசு கொலை வழக்குகள் யாழ்ப்பாணத்திலே நடந்திருக்கிறது. இதை தவிர இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் என்ற புத்தகத்திலே எவ்வளவோ கோளாறுகள் இருக்கிறது. முஸ்லீம் சமூகத்துக்கு ஏதாவது இருக்கிறதா என்று தேடி பார்த்தேன். வீதத்தை சொல்லுவோம் என்று ஒன்றுமே இல்லை. வடக்கு கிழக்கு சொல்வதற்கு எவ்வளவோ இருக்கிறது, எழுதி கொண்டு வந்தேன், ஆனால் நேரம் இல்லை. அதை விட உங்களுக்கு தெரியும், பாதிக்கப்பட்ட பெண்களால் இலங்கை சனத்தொகையில் மொத்தம் நாலு தசம் ஐந்து வீதமான குழந்தைகள் பாடசாலையிலிருந்து நிற்கிறார்கள். ஆகவே நாங்கள் பெண்களுடைய மனநிலைமை மற்றும் அவர்களுடைய டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்வார்கள், அது சம்பந்தமாக சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதை விட உங்களுக்கே தெரியும், தொண்ணூறு வீதமான பெண்கள் சொல்லி இருக்கிறார்கள் இலங்கையிலே பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் போகும்போது, அதாவது பொது வாகன பிரவாகங்களில் போகும்போது தொண்ணூறு வீதமான பெண்கள் தாங்கள் செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் அல்லது பாலியல் ரீதியாக தீண்டப்படுவதாக. இது சம்பந்தமாக அனுர அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடு எடுக்குமே சொல்லுகிறேன். அதை விட உங்களுக்கும் சொல்லுகிறேன். ஆனால் நான் இதை என்னுடைய நேரத்தை வீணாக்க வேண்டாம். Don't take time. Female genital mutilation F G M எனப்படுகின்றது. அதை எங்களுடைய முஸ்லிம் சமூகத்திலே All Ceylon Jamaatul Ulama A C J U advocated for legalising female circumcision. அதாவது
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක්.
நன்றி. அதாவது எங்களுடைய நாட்டை எடுத்து பார்த்தால் பெண்களுடைய பாலியல் உறுப்புகளை வெட்டுவதோ அல்லது ஏதாவது ஒரு மியூட்டிலேஷன் செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஏடி ஏசிஜேயு எனப்படுகின்றது அதற்கு சார்பாக இருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக பெண்கள் உரிமையை பாதுகாக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை விட எங்களுடைய நாட்டிலே போஸ்ட் கன்ஃபிளிக்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற, அதாவது எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் முற்றிலுமாக இடம்பெயர்ந்த இடம்பெயர்ந்த ஒரு சமூகம். ஆண்கள் போராடி மருந்து மடிந்திருக்கிறார்கள், அவருடைய குடும்பத்திலே பெண்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை நீங்கள் எங்களுடைய நாட்டிற்கு தந்தது, எங்களுடைய வடக்கு கிழக்குக்கு தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அவர்களுடைய வீடுகளை திருத்துவதற்கு, பெண்கள் தலைமைத்துவ வீடுகளை திருத்துவதற்கு தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். ஆகவே அவற்றை, ஆனால் நான் பார்த்தேன் ஏழாயிரம் மில்லியன் ராணுவ வீரர்களுடைய வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு ஏழு பில்லியன் அனு அனுமதித்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பெண்களுக்காக தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். ஆகவே அது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வீதத்துக்கும் குறைவானது. அதை தவிர நான் உங்களுக்கு இன்னும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய பெண்கள் எங்களுடைய நாட்டிலே ஒவ்வொரு ஆயிரம் பெண்களுக்கும் இளம் பெண்களுக்கும் பதினைந்து பெண்கள் பதினைஞ்சு தொடக்கம் பத்தொன்பது வயசுக்கு உட்பட்ட தன்னுடைய அந்த இளமை பருவ டீனேஜ் பிரெக்னன்சி என்று சொல்வார்கள், பதினைந்து வீதமான பெண் பதினைந்து பெண்கள் ஆயிரம் பெண்களுக்கு பதினைந்து பெண்கள் டீனேஜ் பிரெக்னன்சியால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே உங்களுக்கு தெரியும், வடக்கு மாநிலத்திலே கிளிநொச்சி வைத்தியசாலையிலே நெதர்லாந்தினால் கட்டப்பட்ட உமன் எக்ஸலன்ஸ் சென்டர் என தெரிவிக்கப்படுகின்ற அந்த வைத்தியசாலை பெண்கள் வைத்தியசாலை பிரிவு இன்று வரைக்கும் இயங்கவில்லை. அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சருக்கு எந்த கரிசனையும் இல்லை. அதை பற்றி எனக்கு மிகவும் கவலையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய தேயிலை தோட்டத்திலே வாடுகின்ற அந்த பெண்களுடைய நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாக நீங்கள் வேண்டி கொடுப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கே தெரியும், ஒரு பெண் தன் குடும்பத்தையும் பார்த்து தன் பிள்ளைகளையும் பார்த்து அவள் அந்த குளிரிலே அட்டை கடியிலே தன் பிள்ளையை முதுகில் சுமந்த வினாடியது තව විනාඩි දෙකක් තියෙනවා මේ මේ මාතයක මට එකක් දෙන්න.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
உங்களுக்கே தெரியும், எங்களுடைய மலை நாட்டிலே வாழுகின்ற பெண்கள் தங்களுடைய முதுகிலே குழந்தைகளை சுமந்த வண்ணம் நீர் அந்த குளிரிலே வாடுகிறார்கள். ஆனால் இப்போது பார்த்திருக்கிறேன், உங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், மலையகத்தில் இருக்கிற சுகாதார கட்டமைப்புகளை தோட்ட அதிகாரிகளிடம் கொடுப்பதாக. ஆகவே அது சம்பந்தமாக நான் மிகவும் கவலையிடுகிறேன். அந்த பெண்களினுடைய அன்றாட வாழ்க்கை இலங்கையிலே அதிகுறைந்த போஷாக்குள்ள இடம் என்பது மலையகம் என்பது அம்மணிக்கு வடிவாக தெரியும்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஆகவே நான் அதை வைத்து உங்களை சொல்ல தேவையில்லை. அது சம்பந்த நடவடிக்கை எடுப்ப எடுப்பதற்கு எடுப்பதற்கு உங்களுடன் ஆழமாக வேண்டிக் கொள்கிறேன். அது தவிர என்ன மூன்று விடயங்களை சொல்லி மற்ற தப்புறது அந்த மூன்று விடயங்களை சொல்லி வைத்து நான் நிப்பாட்டுகிறேன் என்னுடைய ஊச்சை உரையை. என்ன என்றால், நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காகவும் அதே நேரம் எங்களுடைய மாகாண சபை தேர்தலுக்காக சின்ன பொய்கள் என்னிடம் தாராளமாக விகிதார அடிப்படையில் நான் சொல்ல முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
ஆகவே தயவு செய்து இந்த வகையான வேலைகளை செய்யாமல் வடக்கு கிழக்கு மக்களையும் சற்று நீங்கள் பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.